இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்று உங்களுடைய வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு உறங்கச் செல்வதற்கு முன்பாக இந்த goodnight talk நிகழ்வுக்காக நீங்கள் காத்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். நாம் அப்படி விரும்பினாலும் கூட ஏதோ ஒரு விதத்தில் நாம் அனைவரும் தவறு செய்யக்கூடிய சூழல் உருவாகிவிடுகிறது. சூழல் ஒரு வகையில் அப்படியே அமைந்து விட்டாலும் அந்த சூழலை மட்டுமே குறை சொல்லி நம்மை நாம் நியாயப்படுத்தி வாழ்ந்தோம் என்றால் நாம் தவறு செய்யாதவர்களாகி விடுகிறோம் என்று நினைக்கிறோம். நாம் அறிந்தோ அறியாமலோ பல சமயங்களில் தவறு செய்து விடுகிறோம் என்பதை உணர வேண்டும். அப்படி உணர்ந்த பிறகு அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்கள் செய்யும் தவறுகளை நாம் சுட்டி காட்டாமல் இருந்தோம் என்றால் மற்றவர்களின் பார்வையில் வேண்டுமானால் நமக்கு நல்ல பெயர் கிடைக்கலாம். ஆனால் தவறு செய்கிறவர்களை நாம் இன்னும் தவறு செய்வதற்கு தூண்டுகிறோம் என்றாகிவிடும். எனவே நாம் தவறுகளை செய்வதற்கு சூழலை குறை சொல்லாமல் நாம் செய்யும் தவறுகளுக்கு நாமே முன்வந்து பொறுப்பெடுத்துக் கொள்ள முயற்சி செய்வோம். அதுவே வாழ்வில் வளர்ச்சியை நோக்கி பயணிக்க நமக்கு வழி செய்யும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். தவறுகள் செய்யாத மனிதர்கள் யாரையும் நாம் பார்க்க முடியாது. ஆக அனைவருமே தவறு செய்யக்கூடியவர்கள்தான். தவறுகள் செய்யக்கூடிய நாம் முதலில் தவறு நிகழ்ந்து விட்டதே என்று வருந்த வேண்டும். அதன் பிறகு திருந்த வேண்டும். இவை இரண்டையுமே செய்யவில்லை என்றால் நாம் மனிதர்கள் என்று சொல்வதற்கு தகுதியற்றவர்கள் என்பதுதான் உண்மையாகிவிடும். நமது எண்ணங்கள், சொல், செயல்கள் தவறாக இருக்கின்ற போது அனைத்துமே தவறானவையாகத்தான் இருக்கும். எனவே முதலில் நமது எண்ணத்திலும் சொல்லிலும் செயலிலும் தூய்மையை கடைபிடிப்போம். நம்மில் யாரும் யாரை பற்றியும் குறை சொல்வதற்கு தகுதியற்றவர்கள் என்பதை உணர்ந்து கொண்டு மற்றவர்களை பற்றிய நல்லதை மட்டும் பேச நம் மனதை பழக்கப்படுத்துவோம். அதே சமயத்தில் ஒருவர் ஒரு முறை தவறு செய்துவிட்டால் அவர்கள் திருந்தவே மாட்டார்கள் என்ற முத்திரையை அவர்கள் மேல் பதிக்காமல் அவர்கள் திருந்துவதற்கான வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதையும் நம் மனதில் பதிப்போம். ஓர் ஊரில் மிகப்பெரிய செல்வந்தர் ஒருவர் இருந்தார். அவரிடம் செல்வங்கள் ஏராளமாக இருந்தாலும் சிறுவயதிலிருந்தே ஒரு வினோதமான பழக்கம் அவரிடம் இருந்தது. அது அவருக்கு மிகவும் பிடித்த பொருளை மற்றவர்களிடம் கண்டால் திருடி விடுவதுதான். எவ்வளவு முயன்றாலும் அவரால் இந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ள முடியவில்லை.
ஒரு சமயம் அந்த ஊரில் அரிய பொருட்களின் கண்காட்சி நடைபெற்றது. அதற்கு அந்த செல்வந்தரும் சென்றிருந்தார். அங்கு மிகவும் விலை உயர்ந்த பொருட்கள் நிறைய இருந்ததால் பாதுகாப்பும் மிகுதியாக இருந்தது. அந்த கண்காட்சிக்கு ஏழை கலைஞன் ஒருவனும் வந்திருந்தான். அவனிடம் பணம் ஏதும் இல்லாததால் பொருட்களை வேடிக்கை பார்க்கவே அவன் வந்திருந்தான். கண்காட்சியில் கலைப்பொருள் ஒன்று கண்ணை பறிக்க அந்த செல்வந்தருக்கு அதை எப்படியாவது திருடிவிட வேண்டும் என்ற ஆவல் எழுந்தது. யாரும் அறியாமல் செல்வந்தர் அந்த பொருளை எடுத்துவிட, அதை எடுத்ததும் அபாய ஒலி எழும்பவே என்ன செய்வது என்று புரியாமல் திகைத்த செல்வந்தர் காவலர்கள் அருகில் வருவதற்குள் பக்கத்தில் இருந்த அந்த ஏழை கலைஞனின் பையில் அவனுக்கு தெரியாமல் வைத்துவிட்டு ஒன்றும் அறியாதது போல நின்று கொண்டார். அப்போது அங்கு ஒலி கேட்டு வந்த காவலர்கள் அந்த விலை உயர்ந்த பொருளை காணாததால் அங்கிருந்தவர்களை சோதனையிடவே அது ஏழை கலைஞனின் பையில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனை கண்ட கலைஞன் திகைத்து போனான். தான் அதை திருடவில்லை என்று அவன் எவ்வளவோ மறுத்தும் அவனுடைய ஏழ்மை நிலையால் அவனை யாரும் நம்ப மறுத்தனர். ஏழை சொல் அம்பலம் ஏறாது என்பது போல அந்த ஏழை கலைஞன் மீது குற்றம் சுமத்தப்பட்டு தண்டனை அளிக்கப்பட்டது. நாம் செய்த தவறுகளை மற்றவர்கள் மேல் சுமத்திவிட்டு வேடிக்கை பார்ப்பது தவறு என்பதை உணர்ந்து நமது தவறுக்காக சிறிதளவாவது மனம் வருந்துவோம், திருந்த முயற்சி செய்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நமது தவறுகளை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் மற்றவருக்கு நன்மை செய்தீர்களா?
தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள்.
இன்று நீங்கள் மற்றவருக்காக இறைவனிடம் பரிந்து பேசினீர்களா?
அனைவருக்காகவும் மன்றாடுங்கள், இறைவனிடம் வேண்டுங்கள், பரிந்து பேசுங்கள், நன்றி செலுத்துங்கள். முதன் முதலில் நான் உங்களுக்கு தரும் அறிவுரை இதுவே.
இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களை மதித்து நடந்தீர்களா?
முதியோரிடம் கடுமையாய் ஈராதே, அவர்களை தந்தையராக மதித்து ஊக்குவி.
இன்று நீங்கள் உங்களை மற்றவருடன் ஒப்பிட்டு பார்த்தீர்களா?
ஒவ்வொருவரும் தம் செயல்களை ஆய்ந்து பார்க்கட்டும். அப்பொழுது தம்மை பிறரோடு ஒப்பிட்டு பெருமை பாராட்டாமல் தாம் செய்த செயல்களை பற்றி மட்டும் பெருமை பாராட்ட முடியும்.
இன்று நீங்கள் இறை வார்த்தையை மற்றவருக்கு அறிவித்தீர்களா?
இறை வார்த்தையை கற்றுக்கொள்வோர் அதை கற்றுக் கொடுப்போருக்கு தமக்குள்ள நலன்கள் அனைத்திலும் பங்களிக்க வேண்டும்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். நீர் நம்பிக்கைக்கு உரியவராயிருப்பதால் உமது இரக்கத்திற்காக நான் எழுப்பும் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். உமது நீதியின்படி எனக்கு பதில் தாரும். தண்டனை தீர்ப்புக்கு உம்மடியானை இழுக்காதேயும். ஏனெனில் உயிர் வாழ்வோர் எவரும் உமது திருமுன் நீதிமான் இல்லை.
எதிரி என்னை துரத்தினான், என்னை தரையிலிட்டு நசுக்கினான். என்றோ இறந்தொழிந்தவர்களைப் போல் என்னை இருட்டில் கிடக்கச் செய்தான். எனவே என்னுள்ளே என் மனம் ஒடுங்கிப் போயிற்று, என்னுள்ளம் எனக்குள் சோர்ந்து போயிற்று.
பண்டைய நாள்களை நான் நினைத்துக் கொள்கின்றேன். உம் செயல்கள் அனைத்தையும் குறித்து சிந்தனை செய்கின்றேன். உம் கைவினைகளைப் பற்றி ஆழ்ந்து சிந்திக்கின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்துகின்றேன். வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல் என் உயிர் உமக்காக தவிக்கின்றது.
ஆண்டவரே, விரைவாக எனக்கு செவிசாய்த்தருளும். ஏனெனில் என்னுள்ளம் உடைந்து விட்டது. என்னிடமிருந்து உம்முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். இல்லையெனில் படுகுழி செல்வோருள் ஒருவராகிவிடுவேன்.
உமது பேரன்பை வைகரையில் நான் கண்டடையச் செய்யும். ஏனெனில் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நான் நடக்க வேண்டிய அந்த வழியை எனக்கு காட்டியருளும். ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஆண்டவரே, என் எதிரிகளிடமிருந்து என்னை விடுவித்தருளும். நான் உம்மிடம் தஞ்சம் புகுந்துள்ளேன். உம் திருவுள்ளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் கடவுள். உமது நலமிகு ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவதாக.
ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு என் உயிரை காத்தருளும். உமது நீதியின் பொருட்டு என்னை நெருக்கடியினின்று விடுவித்தருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும்.
கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் பதினாறு முடிய. பதிலுரைப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி பதினொன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசு, இத்தலைமுறையின் மக்களை யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்கள் யாருக்கு ஒப்பானவர்கள்? இவர்கள் சந்தை வெளியில் உட்கார்ந்து ஒருவரை ஒருவர் கூப்பிட்டு, நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை; நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் அழவில்லை என்று கூறி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். எப்படியெனில், திருமுழுக்கு யோவான் வந்தார். அவர் உணவு அருந்தவுமில்லை, திராட்சை மது குடிக்கவுமில்லை. அவரை பேய் பிடித்தவன் என்றீர்கள். மானிட மகன் வந்துள்ளார். அவர் உண்கிறார், குடிக்கிறார். நீங்களோ, இம்மனிதன் பெருந்தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறீர்கள். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு சான்று பகர்ந்து வாழவும் அவரின் விழுமியங்களை நமதாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரயேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும்.
இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து செபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
செப்டம்பர் பதினேழு. புனித ராபர்ட் பெலார்மின். இத்தாலி நாட்டிலுள்ள மொந்தே புல்சியானோ பகுதியில் வாழ்ந்த வின்சென்ட் பெலார்மின் சிந்தியா செர்வினி பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் நான்காம் நாள் பிறந்தார் ராபர்ட் பெலார்மின். கல்வியில் சிறந்து விளங்கிய ராபர்ட் பெலார்மின் குருவாக விருப்பம் கொண்டு கிபி ஆயிரத்து ஐநூற்று அறுபதாம் ஆண்டு செப்டம்பர் இருபதாம் நாள் இயேசு சபையில் சேர்ந்து அருட்குருவானார். பிளாண்டர்சியிலுள்ள லுபைன் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியினை தொடங்கிய பெலார்மின் தப்பறைகளை விமர்சனம் செய்து உண்மையான கருத்துக்களை பகிர்வதில் சிறந்து விளங்கினார். அருட்தந்தை பெலார்மீனின் அறிவுத் திறனையும் ஆளுமைத் திறனையும் அறிந்த திருத்தந்தை பதிமூன்றாம் கிரகோரியார் அருட்தந்தை பெலார்மீனை உரோமை குருமடத்தில் குரு மாணவர்களுக்கு பேராசிரியராக நியமிக்க குரு மாணவர்களை அன்போடு வழிநடத்தி அரவணைத்தார். கிபி ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு திருத்தந்தை எட்டாம் கிளெமெண்டின் ஆலோசகராக தம் பணிகளை திறம்படச் செய்த பெலார்மின் கிபி ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு ஆயராகவும் கிபி ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு கர்தினாலாகவும் உயர்த்தப்பட்டார். இறைவனின் வெளிப்பாடு திருவிவிலியத்தில் மட்டுமல்ல, விசுவாச மரபில் உள்ளதென்றும் புனிதர்களுக்கு வணக்கம் செலுத்துவது இறைவனுக்கு அளிக்கும் ஆராதனை அல்ல என்ற திரேந்து பொதுசங்க முடிவுகளை மக்களிடம் கொண்டு சேர்த்த பெல்லார்மின் கோப்பர்நிக்கஸ் மற்றும் கலீலியோவின் புவி சார்ந்த கருத்துக்களுக்கு திருச்சபையின் சார்பில் மறுப்பு தெரிவித்தார்.
குடியரசின் கொள்கையாக விளங்கும் அதிகாரம் அனைத்தும் இறைவனிடமிருந்து வருகிறது, அது மக்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது, மக்கள் அதை தங்களது தலைவர்களிடம் ஒப்படைக்கிறார்கள் என்று கூறிய பெல்லார்மின் கிபி ஆயிரத்து அறுநூற்று இருபத்து ஓராம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் நாள் விண்ணகமடைந்தார். கோட்பாடுகள் சார்ந்த சிக்கல்களை அதிகாரத்தன்மையுடன் அணுகி முடிவெடுக்காமல் அது குறித்து விவாதித்த பின்பே முடிவெடுக்க வேண்டும் என்று கூறி திருச்சபையில் இருந்த பல்வேறு சிக்கல்களை சரி செய்த கர்தினால் பெல்லார்மினை திருத்தந்தை பதினோராம் பத்திநாதர் கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டு ஜூன் இருபத்தொன்பதாம் நாள் புனிதராக உயர்த்தி திருச்சபையின் சட்ட வல்லுநர்களுக்கு பாதுகாவலராக அறிவித்தார். புனித ராபர்ட் பெல்லார்மின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது வாழ்விலிருக்கும் சிக்கல்களை சரி செய்து கொள்ள தேவையான மனதிடனை அருளுமாறு ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் ஏதாவது ஒரு இரக்கச் செயல் செய்து இறைவனின் அருளையும் ஆசியையும் நிறைவாக பெற்றுக்கொள்வோம்.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கடவுளினுடைய அன்பை, இரக்கத்தை, மன்னிப்பை சுவைத்து வாழ்கின்ற நாம் அவருக்கு நன்றி சொல்வோம், அவரை போற்றி புகழ்வோம். இன்றைய தினத்திலே நாம் சிறப்பாக நமது தமிழக ஆயர் பெருமக்களுக்காக நாம் உருக்கத்தோடு மன்றாடுவோமா? எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, இந்த தமிழக திருச்சபை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எங்களது ஆயர் பெருமக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்களுக்கு நல்ல உடல் சுகத்தை கொடுத்தருளும். அவர்கள் எடுத்து நிறைவேற்றுகின்ற ஒவ்வொரு திட்டத்தையும் நீர் ஆசீர்வதித்தருளும். அவர்கள் செல்கின்ற பாதைகளெல்லாம் நீர் பராமரிப்பை நீர் கொடுத்தருளும். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் உமது ஆசீர்வாதத்தை, ஆவியாருடைய கனிகளை, கொடைகளை நீர் அவர்களுக்கு நிறைவாக கொடுத்து அவர்கள் செல்லுகின்ற பாதைகளெல்லாம், செய்கின்ற செயல்களிலெல்லாம் ஆண்டவரே நீர் அவர்களுக்கு துணை நிற்கும்படியாக உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, எங்களது ஆயர் பெருமக்களுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வானகம் ஆளும் அரசியே வாழ்க, வானவர் அனைவரின் தலைவியே வாழ்க. இயேசுவின் வேரே உலகில் பேரொளி உதயம் ஆகிய வாயிலே வாழ்க. மாட்சி மிகுந்த கன்னியே மகிழ்க மகிழ்க, ஆட்சி தகைமையின் தாயே மகிழ்க மகிழ்க. எழில் மிகு நாயகி இயேசுவை வேண்டி பொழிந்திடும் அருளை விடை பெறும் எம்மே. ஆமென், ஆமென், ஆமென்.